சோப்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
ஸோ இந்த டவுட் வந்து இந்த பாப்பாவோட டவுட் இல்லை, நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல ஏக்கா செவனேன்னு இருந்தோம் பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி எங்க எல்லாருக்கும் மோட்டிவேஷனல் பண்ணிட்டு இது வீடியோவே போடலை எதனால அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நிறைய வேலை இருந்துச்சு, அதனால தான் போட முடியல. மற்றபடி கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு கிளாஸ் போய்கிட்டு தான் இருக்கு, அவங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு தான் இருக்கும். ரீசெல்லருக்குமே தேவையான பொருளை நான் அமுச்சுக்கிட்டு தான் இருக்கேன். பட் அவங்களுக்குமே ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கொடுத்த ஆர்டர்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வேலை ஒன்று போய்கிட்டு இருந்ததுனால தான் வீடியோ போட முடியல. மற்றபடி நம்ம எப்போதும் போல ஆக்டிவாக நம்மளுடைய வேலையை நம்ம கரெக்டாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்க ஒரு கிளான்ஸ் அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் வாங்கல, என்ன வேலை போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இது பார்த்தீங்கன்னா பாத்திங் பவுடர். ரெண்டு கஸ்டமர் ஒரு பல்கான ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஒரு கஸ்டமர் 100 பாக்கெட்டு, இன்னொரு கஸ்டமர் 50 பாக்கெட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 50 பாக்கெட் கேட்டதுக்கான பாத்திங் பவுடர். ஸோ மற்ற இடத்துல பாத்திங் பவுடர் பார்த்துருப்பீங்க, இந்த அளவுக்கு கலராகவும் இந்த அளவுக்கு மைய நம்மளோட ஸ்கின் வந்து உள்ள வரைக்கும் போகிற மாதிரி நல்லா மைய அரைச்சிருப்போம் பாத்திங் பவுடரு. ஸோ இது வந்து 200 கிராம்ஸ் ஓகேங்களா. இந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டிக்கர் கிடையாது, இன்னொருத்தவங்க பிராண்டுக்காக நம்ம கிட்ட ஒரு ஆர்டர் மாதிரி கொடுத்துருவாங்க. அவங்களோட ஸ்டிக்கர் போடணும், அவங்களுக்கு தேவையான சோப்பு செஞ்சு தரணும். சோப்பு மட்டும் இல்லை, shampoo. So shampoo, hair oil, bathing powder, சீயக்காய், hair pack, protein mask, அதுக்கப்புறம் 20 வகையான சோப்பு சரிங்களா. 20 வகைக்கு நம்ம 25 வகையான சோப்பு செஞ்சிருக்கோம். எல்லா சோப்புலுமே மேக்சிமம் ஒரு 70-80, ஏன்னா இன்னொரு ஆர்டரும் சேர்த்து செய்யறதுனால 70-80ன்னு சொல்லி பிரிச்சு செஞ்சிருக்கோம். ஸோ இது ரெண்டு பேர்த்தோட ஆர்டர். அது மட்டும் இல்லாம ஸ்டிக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க ஒரு கடை ஓப்பன் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய ஸ்டிக்கர் அடிச்சே நாங்கள் கொடுத்துருவோம். ஏன்னா ரீசேல் நீங்க தான் பண்ண போறீங்க. ஸோ உங்களுடைய நேம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டிக்கர் தனியா நீங்க பண்ணிக்கணும். நான் வந்து உங்களுக்கு அடிச்சு கொடுத்துருவேன், நான் வந்து உங்களுக்கு ஸ்டிக்கர் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். நீங்க அதே ஸ்டிக்கரை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பேர்ல வந்து அடிச்சுக்கலாம் சரிங்களா. இது என்னோட வேலையில என்ன இருக்கும் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுஃபேக்சரிங் ஃபுல்லாவே ஒரு கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றதுல இருந்து கலர்ஸ்ல இருந்து பேக்கிங்ல இருந்து ஒரு பாக்ஸ் எடுத்து இதை பத்திரமா உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற வரைக்குமே என்னுடைய வேலை இருக்கும். நீங்க அழகா உங்களோட ஒரு ஷோரூமோ ஒரு எக்ஸிபிஷனோ இல்ல ஒரு எக்ஸ்போ ஏதோ ஒண்ணு நீங்க பண்றீங்க அப்படின்னா அழகா பாக்ஸை ஓபன் பண்ணோமா சேல் பண்ணோமா அப்படின்னு உங்களோட வேலை வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இன்னும் எங்க போய் வாங்குறது, இது எப்படி பண்றது அப்படிங்கிற ஐடியா இல்லாம நிறைய பெண்கள் இருப்பாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் அவங்களால, பட் எப்படி கொண்டு போறதுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நிறைய ஐடியாஸ். நாங்க நெக்ஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா மதுரைக்கு ஒரு கடை வச்சு கொடுக்கறதுக்காக போறோம். அவங்க கடை எப்படி இருக்கணும், அவங்க கடையில என்னென்ன பொருள், நம்மளோட பொருள் எல்லாமே அவங்க நம்ம கிட்ட வாங்கி அவங்களோட ஸ்டிக்கர்ல செய்ய போறாங்க. இது நான் ஏன் இது இப்படி செய்யலாமாக்கா, உங்க பிராண்டை நீங்க ஸ்டேபிளா கொண்டு போகாம இன்னொருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றீங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அவங்க கேட்டதே என்னன்னா, வீட்டுல 10-15 பெண்கள் இருக்கோம், ஹாஸ்டல் மாதிரி வச்சிருக்கோம். ஸோ நீங்க எங்களுக்கு ஒன்ஸ் சொல்லி கொடுத்து எங்களுக்கு இந்த மாதிரி செட் பண்ணி கொடுத்துட்டீங்களா, எங்களுக்கு ஒரு பொழப்பாச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நான் தைரியமா தாராளமா எனக்கு கிடைக்கிறது எனக்கு கிடைக்கும் அந்த நம்பிக்கையில எல்லாருக்குமே எந்த ஓனருமே பாத்தீங்கன்னா பொருளை செஞ்சு கொடுக்கறத விட அவங்களோட பிராண்டை பரப்ப மாட்டாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு நான் செஞ்சு தரேன், உங்க ஸ்டிக்கர்ல செஞ்சு தரேன் அப்படின்னு நான் சொல்றேன். தெரிஞ்சுக்கிறவங்க கத்துக்கோங்க அப்படியும் நான் சொல்லி கொடுக்குறேன். அப்ப நிறைய பேர் என்கிட்ட கேக்குறீங்க, விலை எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது, எல்லாமே செஞ்சு எப்படிக்கா உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது, எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டுனா உங்களுக்கு எப்பக்கா விற்கும் அந்த மாதிரி கேக்குறீங்க இல்லையா? நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், இந்த தொழிலுங்கிறது ஒரு கடல் மாதிரி. எவ்வளவு ஆளுங்க வாங்கிட்டே இருக்காங்களோ அவ்வளோ ஆளுங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துட்டே இருக்கலாம். அதனால இவங்க செய்யறாங்க நம்மளுக்கு ஓடாதோ அப்படின்னு பயப்படவே பயப்படாதீங்க. இந்த நீங்களே பாக்குறீங்க, யூடியூப்ல எத்தனையோ சேனல்ஸ் இருக்கு, இதே பொருட்களை எத்தனையோ பேர் சேல்ஸ் பண்றாங்க. ஆனா இவ்வளோ பிரம்ம கரெக்டா பண்ணி கரெக்டா டிஸ்பேச் பண்ணி நீங்க பாத்துருக்க மாட்டீங்க இல்லையா? ஸோ நம்ம அதை கரெக்டா பண்றோம். எங்கேயாவது ஒரு ஓரத்துல இருந்தாலும் நமக்கு கிடைக்கிறது கிடைச்சிச்சு பாத்தீங்களா. இப்ப எனக்கு அதே மாதிரி தான் உங்களுக்கும் சொல்லுவேன். ஸோ சொல்லி தரதுனால நான் கெட்டு போக மாட்டேன். எனக்கு இன்னுமே நாலேஜ் தான் டெவலப் ஆகும். நீங்க செய்யறதுனாலயும் உங்களோட நாலேஜ் டெவலப் ஆகும். நீங்க இன்னும் 2 பெண்களுக்கு வந்து வேலைக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு இந்த மாதிரி வேலைகள் போய்கிட்டு இருந்ததுனால தான் 4-5 நாள் வீடியோஸ் போட முடியல கொஞ்சம். ஏன்னா நம்ம ஃபுல் பர்ச்சேஸ் முதற்கொண்டு நம்ம தான் பண்றோம். என்னதான் நம்ம ஜிபே பண்ணி விட்டு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணாலுமே அது வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அது கரெக்டா இருக்கு அதை பார்த்து செஞ்சதுக்குள்ள பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து நிம்மதியான பிரீத் விடுறேன். எல்லா பொருளும் ரெடியா இருக்கிற கண்ணில் பாக்குறப்போ எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அவங்க கிட்ட நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டோம், இதெல்லாம் ரெடி பண்ணி தரோம்னு சொல்லிட்டோம். 5 நாளா 6 நாளா சொல்லுவாங்கல்ல இமைகள் தூங்காதுன்னு, அதே மாதிரி இவ்வளோ வேலை எனக்கு இருந்தாலுமே கண்ணு தூங்கவே இல்லை. எப்படா இதை ரெடி பண்ணி பாக்ஸ் ஏற்றுவோம், எப்படா இதை ரெடி பண்ணி அனுப்புவோம் அப்படிங்கிற ஒரு ஓட்டம் தான் என் மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்து படுத்தாலும் தூக்கம் வரல. இதை ரெடி பண்ணணும், அதை ரெடி பண்ணணும். டைரி போட்டிருக்கேன். டைரி போட்டு அந்த டைரியில ஒன்று ஒன்றா செய்ய செய்ய டிக் பண்ணிட்டு இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸு பாக்ஸு ஸோ எல்லாமே அடுக்கி வச்சுட்டு கொஞ்சம் காட்டுமா. ஸோ இந்த மாதிரி எல்லாமே அடுக்கி வச்சுட்டு எது இல்லை எது இருக்குன்னு சொல்லி ஒன்னொன்னுமே பார்த்து பார்த்து, ஏன்னா ஒன்றும் மிஸ் ஆயிடக்கூடாது. எல்லாமே ஒன்று கம்மியா இருந்தா கூட இன்னொரு பொருளை எக்ஸ்ட்ரா வச்சிடுறேன். 50 பொருள் அப்படின்னா 51 பொருள், 20 பொருள்னா 21 பொருள். நம்மளால காசு உதவி தான் செய்ய முடியாது. பொருளா செய்யறப்போ என்னால ஒரு பொருள் எக்ஸ்ட்ரா வைக்க முடியும். நம்மளோட ரீசெலர் எல்லாருக்கும் தெரியும், விலை கம்மி பண்ணுங்கக்கா என்கிட்ட சொல்லுவாங்க. அப்ப நான் உங்ககிட்ட சொல்றது வந்து என்னன்னா, விலை கம்மி பண்ண முடியாது, ஒரு சோப்பு வேணா எக்ஸ்ட்ரா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதுதான் என்னால உங்களுக்காக பண்ண முடியும். ஏன்னா நம்ம நீங்க வெளியே வாங்குற ரேட்டை விட ரீசெலர்கிட்ட நீங்க ரெகுலரா கையில வாங்குறவங்களை விட நம்ம ரேட் ரொம்ப கம்மியா கொடுக்கறதுனாலதான் எத்தனையோ இடத்துல அலசி பார்த்துட்டு கூட குழந்தை பிறந்திருக்கு என்னால செஞ்சு தர முடியல, நீங்க செஞ்சு கொடுங்க, இப்ப நான் நல்லா பிசினஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்ப எனக்கு உடம்பு சரியில்லை, நீங்க செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி நிறைய ஆர்டர்ஸ் வருது. தொடர்ந்து நம்ம அது எல்லாமே சக்சஸ் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ மதுரையிலையும் பாத்தீங்கன்னா ஒரு ஷாப் வந்து நம்மளோட ஷாப் இல்ல, அவங்க ஷாப் பண்ண போறாங்க. ஸோ நம்ம கிட்ட ஒன்றும் வாங்கி சேல் பண்ண போறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்கள வந்து கத்துக்க போறாங்க. ஸோ ரெண்டுல ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுது. ஸோ நாங்க அதை போய் பார்த்துட்டு கண்டிப்பா அதோட அப்டேட்டுமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்குமே வீட்டில இருந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும் அக்கா, இதெல்லாம் எங்களுக்கு கற்றுக்கணும் ஆசை, எங்களுக்கு இல்லைனாலும் சரி விற்க இல்லைனாலும் பரவாயில்லக்கா, எங்களுக்கு நாங்கள் நாலேஜை டெவலப் பண்ணிக்கிறதுக்காக கற்றுக்கணும்க்கா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கிளாஸ், இந்த soap making class இருக்குது, cold process, melt and pour, herbal class இருக்குது. ஸோ அதில் ஹெட் மிக்ஸ், ஹேர் ஆயில் எல்லாமே வந்துடும். அதுவும் கேட்குறீங்க அக்கா ஹெர்பல் ப்ராடக்ட்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க, என்ன பொருள் போட்டு செய்கிறாங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க அக்கா, நீங்கள் எப்படிக்கா கிளாஸாக எடுக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. நான் ஒன்னே ஒன்று தான் முதல் முன்னாடி சொன்னதான் இப்பவும் சொல்றேன். இது வந்து ஒரு கடல். நீங்க யாரு என்ன பண்ணாலுமே புதுசா ஆளுங்க ஊறிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த பொருள் கமர்ஷியலான எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய பொருள். யாரு செஞ்சாலும் மறுபடி மறுபடி மார்க்கெட்டுக்குள்ள தேவைப்படுற பொருள் தான், சரிங்களா? அதனால நம்பி இந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்றவங்க தைரியமா தாராளமா ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் எப்போதுமே சப்போர்ட்டா இருப்பேன். ஸோ சென்னையில நடக்குது. சென்னையில எங்க நடக்குதுன்னு மட்டும் தெரியல. இவ்வளவு பொருளுமே பாத்தீங்கன்னா நம்மளோட பொருளை வந்து யூஸ் பண்ணி பார்க்கணும், எப்படி இருக்கு, கொரியர் சார்ஜ் ஆகும்னு சில பேர் நினைப்பீங்க இல்லையா? அவங்க எல்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னா சென்னையில எக்ஸ்போ நடக்குது, எங்கன்னு மட்டும் நான் உங்கள்கிட்ட டீட்டெயில் கேட்டு சொல்றேன். இந்த பொருளெல்லாம் நீங்க வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா சென்னை எக்ஸ்போல போய் பாருங்க. சாரி சேல்ஸ் பண்றவங்க தான் எக்ஸ்போ வைக்கணும்னு இல்ல, இந்த மாதிரியான நல்ல ஆர்கானிக்கான ப்ராடக்டையும் வந்து சூப்பரா எக்ஸ்போல செய்யலாம். உங்களுக்குமே வந்து இனிமே வந்து லீவ் விட போறாங்க. ஆனுவல் எக்ஸாம் லீவ் அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னா நிறைய கேர்ள்ஸ் வீட்டுல இருக்கீங்க, ஏதோ ஒண்ணு பண்ணணும்னா அவங்கவுங்க ஊர்லயே பாத்தீங்கன்னா பூங்கால பெரிய பெரிய ஸ்கூல்ல எக்ஸ்போ நடத்துவாங்க. நீங்க ஒரு 2000 3000 கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த 10 நாள் எக்ஸ்போ நடந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த இடத்துல கூட இந்த மாதிரி பொருட்கள்லாம் வச்சு நீங்க ஸ்டால் போடுறது மூலியமா உங்களோட பொருள் போய் ரீச் ஆகும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்மளோட பொருள் வந்து ஒரு இடத்துல போய் ரீச் ஆகணும் இல்லையா? ஸோ கண்டிப்பா உங்களோட பொருள் வந்து ரீச் ஆகும். அதனால இந்த மந்த் இன்னும் 2 மாசம் ஸ்கூல் லீவ் விட போறாங்க. அதுக்குள்ள எங்கெங்க எக்ஸிபிஷன் போடுறாங்களோ எல்லா பெண்களுக்குமே நான் சப்போர்ட்டா இருக்கேன், நான் பண்ணி கொடுக்குறேன். நீங்க தைரியமா வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். நான் வந்து ஒரு எக்ஸ்போ போடுறேன், இல்ல அப்பார்ட்மெண்ட்ஸ்ல கீழே வந்து ஸ்டால் மாதிரி போடுறேன், என்னன்னாலும் ஓகே, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணி கொடுக்குறேன், சரிங்களா? கத்து கொடுக்கறதுனால நான் கத்து கொடுக்க ரெடியா இருக்கேன். ஸோ இந்த எக்ஸ்போ மட்டும் எங்க இருக்குன்னு எனக்கு அட்ரஸ் மட்டும் தெரியல, அவங்க கிட்ட கேட்டுட்டு நான் சொல்றேன். நம்ம பொருளை யூஸ் பண்ணி பாக்குறோம், கண்டிப்பா யூஸ் பண்ணி பாருங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்கு. நான் உங்களுக்கு அடுத்தடுத்து அவங்க வந்து ப்ரௌனி கூட சூப்பரா செய்யறாங்க, நான் அவங்களோட டீட்டெயிலுமே கொடுக்குறேன். ஏன்னா பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரின்னு சொல்லுவாங்க. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு பொருள் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த பெண்கள் தான் எல்லா பக்கமுமே பரப்புவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி நம்மளோட பொருளையும் எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்க்கணும். அது உங்க கையில மட்டும்தான் இருக்கு. நான் ஒரு ஆளால எதுவுமே முடியாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்வோம். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த வீடியோல நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கூடிய சீக்கிரத்துல விமன்ஸ் டே வரப்போகுது. ஸோ இந்த 2025ல நான் எத்தனை பேத்துக்கு கிளாஸ் எடுத்தேனோ, நான் எத்தனை பேத்துக்கு ரீசெலர் உமன்ஸ் நான் வந்து ஜாயின் பண்ணி ரீசெல் பண்ணிட்டு இருக்கீங்களோ, நீங்க எல்லாருமே இப்ப நான் எப்படி உட்கார்ந்து நார்மலா பேசிட்டு இருக்கேன் அதே மாதிரி உங்க மனசுல என்ன தோணுதோ உங்களோட நேம், அப்புறம் உங்களோட பேரு, நீங்க ரீசெல்லர் இருக்கீங்களா, கிளாஸ் கத்துக்கிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு செகண்ட் வீடியோ கூட என்ன மாதிரி உட்காந்து பேசிட்டு ஒரு வீடியோ உங்களால முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளோட ஆஃபீஸ் நம்பருக்கு அனுப்புங்க. நம்ம எல்லாருமே ஒரு 100 பேருக்கு மேல கிளாஸ் சொல்லியிருப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு மேல இருப்பீங்க, எனக்கு ஞாபகம் இல்லை, அதுக்கு மேல தான் கிளாஸ் எடுத்திருப்போம். அதே மாதிரி ரீசெலர்ஸும் 50 பேத்துக்கு மேல இருக்கீங்க. நீங்க எல்லாருமே வீடியோ சென்ட் பண்ணுங்க. நம்ம விமன்ஸ் டேக்கு இப்படி ஒரு நல்ல விஷயம், இத்தனை ரீசெலரை நான் உருவாக்கியிருக்கேன், இத்தனை பேருக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேங்கிறது எனக்கு மட்டும் சந்தோஷம் இல்லை, உங்களுக்குமே வந்து ரொம்ப இந்த வருஷம் வந்து நல்லா ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். ஸோ வீடியோ வந்து மறந்துடாம உங்களுக்கு பர்மிஷன் இருந்துச்சுன்னா சோசியல் மீடியால உங்க ஃபேஸ் வந்தா பரவாயில்ல அப்படின்னா கண்டிப்பா வீடியோ எடுத்து சென்ட் பண்ணுங்க. மேக்ஸிமம் ரொம்ப சின்னதா ஒரு நிமிஷம் 60 செகண்ட் போதும். அந்த மாதிரி எடுத்து, இல்லை உங்களோட ஃபீட்பேக் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க ஃப்ரண்ட் கேமரா வச்சுட்டு வீடியோவா எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்க. நம்ம விமன்ஸ் டேக்கு அதை வீடியோவா போஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா நிறைய பெண்கள் வந்து நம்மளால முடியுமா, நம்ம செய்ய முடியுமா, நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் பாக்குறப்போ ஸோ இவங்களாலேயும் முடிஞ்சிருக்கு, நம்மளால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வரும். அதுக்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். இந்த விஷயத்த நான் நல்லபடியா பண்ணி முடிக்கணும். கடவுள் அருள நான் உண்மையா சொல்வேன், நான் முருகனால மட்டும்தான் இன்னைக்கு நான் இங்க உட்காந்துருக்கேன், முருகனால மட்டும்தான் இது நான் சாத்தியம் ஆயிருக்கு. அப்படிங்கிறப்ப அவரோட அருளால இது நல்லபடியா சேல்ஸ் ஆயிரணும் அப்படின்னு வேண்டி அவங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சு வைப்போம். நீங்களுமே வந்து முருகனை கும்பிட்டுட்டு உங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. இனிமே வரக்கூடிய பொழுது நம்ம பொழுதா இருக்கும். பாய். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.